ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் மத்திய ஆசியாவிலிருந்தோ மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்தோ நீங்கள் இந்தியாவிற்குள் வர வேண்டும் என்றால் ஏறக்குறைய 8000 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிறது. 8000 கிலோமீட்டர் இடைவெளியில் அப்பொழுது என்ன வாகன வசதிகளாக இருந்தன? 8000 கிலோமீட்டர் இடைவெளியை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வழி நெடுக எத்தனை காடுகள், எத்தனை ஆறுகள், எத்தனை மலைகள், எத்தனை கொடிய விலங்குகள், இவற்றையெல்லாம் கடந்து அவர்கள் அங்கிருந்து வந்து கைபர் கணவாய் வழியாக வடமேற்கு இந்தியாவுக்குள் நுழைந்து தங்களுடைய நாகரிகத்தை உருவாக்கினார்கள். அங்கு இருந்தவர்களை அவர்கள் துரத்தி அடித்தார்கள். அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் தான் தமிழர்கள் என்பது போல ஒரு கற்பிதம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் பாவாணர் சொல்வதும் சரி, இந்த குமரி கண்டத்தை மையமாக வைத்து அலெக்சாண்டர் தோந்தத்தோ சொல்வதும் சரி, லெமூரியா கண்டத்தை பற்றி பேசுவதை வைத்து கொண்டு பார்த்தாலும் சரி, என்ன முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால்,